ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 139ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 139:6. இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அறிவு, this knowledge, இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, எனக்கு எட்டாத உயரத்தில் இருக்கிறது என்று பக்தன் இங்கே ஆண்டவரை குறித்து பாடுகிறதை பார்க்கிறோம். எதை குறித்து அவன் சொல்லுகிறான்? எந்த அறிவை சொல்லுகிறான்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் இந்த அதிகாரத்தின் முதல் வசனத்திலிருந்து 5 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் என் நினைவுகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகள் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே அதையெல்லாம் நீர் என்ன செய்கிறீர்? அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இவ்வளவு தூரம் ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற நீர் என் மீது அன்பு வைத்து, என் மீது பாசம் வைத்து, என்னை இவ்வளவாய் சிநேகித்து கட்டி அரவணைத்து, என்னை அவ்வளவாய் அறிந்து கண்ணும் கருத்துமா என்னுடைய காரியங்களில் விஷயங்களில் நீர் என்னை பாதுகாக்கிறீர் என்பதை ஆமென் நான் அறியும் பொழுது அது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா நீர் இப்படி எனக்கு செய்கிறதை போல இந்த உலகத்தில் யாரும் எனக்கு செய்வது இல்லை, செய்ததும் இல்லை. அதை தான் அவன் உணர்ந்து கர்த்தரை துதிக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. பெற்றெடுத்த தாயோ தகப்பனோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ உறவினர்களோ நண்பர்களோ உலகத்தின் நண்பர்களோ, தெய்வமே நீர் என்னை இப்படி கண்ணும் கருத்துமாய் ஆமென் நீர் என்னை பார்த்து பார்த்து என்னை ஸ்தோத்திரம் பராமரிக்கிறதை போல யாரும் எனக்கு செய்ததில்லை. அதை யோசிக்கும் பொழுது அது எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது என்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. எனக்கு யாருமே இல்லையே, நான் தனியாதானா இருக்கிறேன், நான் தனிமையில இருக்கிறேனே, எனக்குன்னு ஆதரவு ஒருவரும் இல்லையே, எனக்கு ஆதரவு சொல்லுவதற்கு யாரும் இல்லையே, எனக்கு அடைக்கலமாய் ஒருவரும் இல்லையே. ஒருவேளை ஏங்கி கொண்டிருப்பீர்களானால், அப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அமேன் தவித்து கொண்டிருப்பீர்களானால், அவன் சொல்லுகிறதான இந்த காரியம், இந்த அறிவு இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன், உங்களையும் கர்த்தர் அப்படிதான் பார்க்கிறார். நீங்கள் நடந்தாலும் படுத்தாலும் எழுந்தாலும் கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்கள் வழிகளை தெரியும். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் உங்களை நெருக்கி உங்களை பாதுகாக்கிறார். சத்துரு தொடாமல் பாதுகாக்கிறார். வேடனுடைய கண்ணிகளுக்கு பாதுகாக்கிறார். ஆமென். சத்துருவின் கிரியைகள் வராதபடிக்கு உங்களை பாதுகாக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவருடைய கரத்தை விட்டு நம்மை யாருடைய அதிகாரத்துக்குள்ளும் விடாமல் நம்மை பாதுகாக்கிற நல்ல தேவன் ஒருவர் உங்களுக்கு இருக்கிறாரே, உங்களுக்கு இருக்கிறாரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதை நினைத்து கர்த்தரை துதிங்க. ஆண்டவரே, இவ்வளவாய் நீர் என்னை பார்க்கும் பொழுது நான் ஏன் இந்த உலகத்தின் அன்புக்காக ஏங்க வேண்டும்? எதுவும் இல்லை என்றாலும் உம்முடைய அன்பு எனக்கு போதும் என்று ஆண்டவருடைய அன்பில் சாய்ந்திருங்கள். அவருடைய அன்பு உங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போவதற்கு, பலப்படுத்துவதற்கு வல்லமையுள்ளது. எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து, எங்களுக்கு புரியாத காரியமாய் இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே, இந்த காரியங்களெல்லாம் நீர் செய்கிறீர் என்பதை தெரிய வரும் பொழுது எங்கள் உள்ளம் இன்னும் நன்றியினால் நிரம்ப கர்த்தர் கிருபை தாரும், நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.